கருவாடு, சுக்கா கருவாடு, பச்சை கருவாடு.
அதுக்கப்புறம் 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 ஒண்ணு சொன்னீங்க.
ஆ
அந்த அதுல கருவாடெல்லாம் போடுறியா?
ஆ ஏன் கிடைக்காதா?
கிடைக்குதா? அது கிடைச்சா ஒரு ரெண்டு கிலோ கொடு.
என்ன
நெஞ்சு வலி தாங்க முடியலடா, அந்த கருவாடை குடுறா.
அந்த கருவாடு வேணுமா?
ஆ, இந்த கடை
கருவாடு பேரை மறுபடியும் சொல்லியா?
பச்சை கருவாடு, நெத்திலி கருவாடு, சுக்கா கருவாடு, பச்சை கருவாடு.
ஆ ஆ அந்த கருவாடை தாண்டா கேக்குறேன்.
போடாம துருச்சியா முழுங்கடா. ஆ இல்ல என்ன ரெண்டு மூட்டை கணக்கு இதுல மூட்டை கணக்கு வேணுமா?
சரி, இந்த கடைசியா சொன்னியல்ல, என்னம்மா வெள்ளை வெள்ளையா?
ஆ வெள்ளை பூண்டு, அப்புறம் தர பூண்டு,
எனக்கு ஒரு ஏய் எனக்கு
அப்புறம் அப்புறம்
மழை பூண்டு, அப்புறம் பூண்டியா?
ஏ எனக்கு ஒரு கால் கிலோ வேணுயா.
என்ன அது?
மழை பூண்டு.
மலை பூண்டு, தர பூண்டு, அந்த பூண்டு பெரும்பூண்டு.
சரி, அது மட்டும் எப்படி வெள்ளையா இருக்குது?
ஏன்னா பூண்டு வெள்ளையா இல்லாம எப்படா இருக்கும்? கருப்பாவா இருக்கும்.
இல்ல நீ சொன்னது வெள்ளையா இருக்குதே எப்படின்னு கேக்குறேன்.
அந்த நான் சொன்னது வெள்ளையா தான் இருக்கும்.
ஆ, பெயிண்ட் கிட்ட எது அடிச்சிருக்குமோ?
நீ போய் பாரு அந்த பூண்டை அடிச்சு கொண்டு நம்ம வேலை என்ன, அதான் பார்க்கணும். அப்ப என்ன பண்ண சொல்ற? அப்படியே இருக்க போகுது.
இங்க இருங்க, நாத்த வேற அடிக்குது.
ஆமா, நிறைய வியாபாரம் பார்த்திருக்கேன். முத முதல்ல வெங்காய வியாபாரம் பார்த்தையா? ஆமா, வெங்காயம் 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 வியாபாரம் பார்த்தேன். வெங்காயம் தள்ளி வண்டியில கொட்டிக்கிட்டு வீதியில தள்ளிட்டு போனேன்.
சரி.
ஆமா, அதுதான் உண்மை. வெங்காயம் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் அப்படின்னு தள்ளிட்டு போனேன். எல்லாம் எப்படி விட்டாங்க தெரியுமா? ஏ தம்பி வெங்காயம், தம்பி சின்ன வெங்காயம், ஏ உங்களை இல்லையா அப்படின்னு கூப்பிட்டாங்க.
ஏய் மரியாதை விட்டு போயிடும்.
இல்ல நம்மளை கூப்பிடுறாங்க, இல்ல வெங்காயத்தை கூப்பிடுறாங்கன்னு தெரியல அப்படின்னு வியாபாரத்தை மாத்திட்டேன்.
எதுக்கு இந்த வேலை?
என்ன வியாபாரம் தெரியுமா? மசுரு.
யாரையா சொல்ற?
ஏ உங்களை சொல்லலையா, அட சவுரி முடியா.
மயிர் மட்டும் இல்லைன்னா மானம் கெட்டு போயிடும்.
ஏ அட பெண்களை வைப்பாங்கள ஒட்டு முடி சவுரி முடி, அந்த வியாபாரம் பார்க்கலாம் சொல்லிட்டு வியாபாரம் பார்க்கலாம் சொல்லிட்டு பேக்கில் அள்ளி சவுரி முடியெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு வீதியில தூக்கிட்டு போனேன்.
சரி சரி.
ஏ சவுரி முடி சவுரி முடின்னு எல்லாம் எப்படி விட்டாங்க?
ம் எப்படி?
ஏ தம்பி மசுரு இங்க வா,
ஆ
தம்பி மசுரு இங்க வா.
யோ
அட உங்களை சூப்பர்லையா, அட அப்படின்னு என்ன கூப்பிட்டாங்க.
குண்டி வெட்டா வெட்டி போய் பாத்துக்க.
அந்த வியாபாரத்துக்கு மரியாதை இல்லை அப்படின்னு வியாபாரத்தை மாத்திட்டு இங்க வந்துட்டேன். கருவாடு வியாபாரத்துக்கு வந்த இடத்துல எதுலயே மோதிட்டம் போல தெரியுதுடா. எதுல மோதல் ஏன் மோதல்னு தெரியல.
கூப்பிட்டு விசாரணைய பண்ணியா?
பண்ணி பாப்போம். ஆமா பண்ணி பாத்துருவோமா?
சுத்தி பாரியா?
சுத்தி பாப்போம். எதுல அடிச்சு சுத்தி பாப்போமா? முதல்ல பாப்பான், அப்புறம் கேட்பான், அப்புறம் ஓப்பனா.
நான் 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 வரேன்டா.
எதுக்குயா ஓப்பனா மனசு திறந்து பேசுவையா? ஆமா, என்ன ஓப்பனா பேசுவான். சொல்லியாச்சு. சுத்தி பாப்போமா? சுத்தி பாக்கிற ஏ பிட்டிக்கார
சொல்லுப்பா.
அப்படின்னு அப்படின்னு நினைக்கிறேன். இந்த முன்ன பின்ன பொம்பளை பிள்ளைய பார்த்ததும் இல்லை பேசுனது கிடையாதுடா.
நீயா அன்னைக்கு பார்த்து அந்த ஆண்டி கூட போன ரயில்வே கேட்ல?
ஆமா, ஆஹ் இன்னைக்குதான் உங்க நாலு பேர் தலையில வச்சு இந்த பிள்ளை பீச்சலான்னு பாக்குறேன்.
அப்படியா? சரி.
ஆமா, எதுக்கு நான் பாலா கறக்க போறேங்கிறேன், பேசி பார்க்க போறேங்க.
ஏ நல்லா பேசிட்டு அப்புறம் கூப்பிடியா, நாங்க போறோம்.
ஆமா பேசி பாப்போமா? ஹலோ ஹாய்
அரை மணி நேரம் பேசிட்டு
ஹலோ
ஹாய் அச்சா புல்தா ஹை அக்கா புல்தா ஹை.
டேய் எங்க அக்காடா மரியாதையா பேசுறான்.
என்னடா ஊம ஏ ஏ டான்ஸ்ல ஊம பிள்ளைய விட்டுண்டிய.
அப்படி சொல்லல, அதே சொல்லுது உண்மைய.
ஏ பிள்ளை ஊம்பையா, ஏ பிள்ளை ஊமு. நீ என்னடா சைஸை வேகமா காட்டுற இப்படி? உன் சைஸே சரியில்லையே. டேய் கருப்பு சட்டை, உன் சைஸை உன் சைஸே சரியில்லைடா. இப்பதான் எழுந்துச்சு வர்றேன். என்கிட்ட ஒருத்தன் பிள்ளை வந்தானே வர்றேன் பாரு, பிள்ளைய பார்க்கலான்ட்டு. ஆமா ஹலோ சாப்பிட்டீங்களா?
ஹலோ, எப்ப வந்தேன்னு கேக்குறீங்களா?
மயிர புடுங்கனாங்களா? எந்த ஊரு?
எதுக்கு வந்தேன்னு கேக்குறீங்களா?
நாட்டுக்கு தொங்குறதுக்கு வந்தேன்னு சொல்லு. என்ன சாப்பிட்டீங்க?
நான் நேத்தே வந்துட்டேங்க.
தலையெழுத்து மயிரா நீ. உங்க பேரு?
எங்க அம்மா பேர் என்னன்னு கேக்குறீங்களா?
அப்படி இருக்குமாடா அன்னைக்கு. பேரு உங்க பேரு?
எங்க அப்பா எங்கன்னு கேக்குறீங்க?
உங்க தங்கச்சி எங்க?
எங்க அம்மா ஊருக்கு போயிருக்காங்க.
ஓத்தா ஊருக்கு போனால நான் கேட்டேனா? அப்ப உன் ஆட்ட ஊருக்கு போனால நான் கேட்டேனாங்க. உங்க அட இருங்கடா கொஞ்ச நேரம் நீங்க பேசாம. நானா என்ன இந்த பிள்ளை நான் கேட்கறதெல்லாம் இது எனக்கு முடியா பேசி நீ வாட்டில கீழே கீழுங்கிற. உங்க உங்க அப்பா பேர் என்ன?
எங்க அப்பா சாப்பிட்டாரா இல்லையான்னு கேக்குறீங்களா?
உங்க அப்பா சாப்பிட்டானா தூக்கல தொங்குனானா எனக்கு தேவை மயிராடா அது. அதான் நான் வந்ததுக்கு ரொம்ப ஏன் தலைகர பையன் அண்ணே இன்னைக்கு நான் வந்தது பெரிய தும்ப மயிரா இருக்குதா? ஏன்னா செவிட்டு முட்டையை வச்சுக்கிட்டு இப்ப பெருத்து நிமிஷம் மயிரா இருக்குது. ஏமா எந்த ஊரு?
என்ன பண்றேன்னு கேக்குறீங்களா?
மயிரா புடுங்கணும்னு கேட்டாங்க. ஏமா எந்த ஊரு?
நான் சாப்பிட்டேனா இல்லையான்னு கேக்குறீங்களா?
நீ சாப்பிட்டியா பட்டினியா வந்தா நான் கேட்டேனா? உங்க எந்த ஊரு? ஏன் அவரு வராரு ஊரு சொல்லவா? சாப்பிட்டீங்களா?
எங்க அப்பா நேத்தே ஊருக்கு போயிட்டாருங்க.
நான் தான் இப்ப ஊருக்கு போக போறேன் போனால. உங்க பேரு?
எங்க அம்மா பேரா?
தலையெழுத்தாடாது.
உங்க அம்மா பேரை யாருதான் கேட்டா? உங்க அம்மா நீ உங்க அம்மா பேரை கேட்டனா உங்க அப்பா பேரை கேட்டனா? உன் பேரை தான் கேட்டேன். எங்க அத்தை அங்க போனா எங்க அப்பா எங்க போனா மயிரா புடுங்கினாங்க கேட்டாங்க. இதெல்லாம் சரிப்பட்டு வருமாடா? ஒரே அமுக்கு தான்டா. ஒரு அமுக்களை கேட்க கேட்கறதுல பதில் வரும் பாரு. இப்ப ஒரே அமுக்கு தான் போட்டு ஒரே
சொல்லுங்க சொன்ன அங்க இருக்க நேத்து சொல்லிட்டு போயிருக்க ஒரு சைடு போயிருக்க எப்படியா இருக்கும் ஒரு பண்ணல. ஏய், அங்க என்ன கேட்டு இருக்கேன்னு நீ பாத்துட்டு என்னது அவுத்து பாத்துட்டு இருக்கிற?
இல்ல இருக்குதா இல்லைன்னு கேட்டு எல்லாம் இருக்கான்னு பார்த்தேன்.
என்னது இருக்குதா இல்லைன்னு நான் கேட்டேன். கோத்தா குண்டா மகனை யாரை பார்த்து உங்க அம்மா எங்க உங்க அப்பா எங்கன்னு பேசிட்டு இருக்க? கோப்ப மாதிரி போற மட்டும் ஜாம சப்போர்ட் அடி பிறகு ஆகும் மணிக்க. குடுக்குற குடியில குண்டா குடிக்க அண்ணன் கபடி எடுத்து போயிருவேன். என்ன உங்க அப்பா பேர கேட்கலாம், கோத்தா பேர கேட்கலாம்.
அடி கோத்தா குண்டமகளை அடிச்சு ஆப்பால் போட்டு போயிருவேன், புடிச்ச புல்பால் போட்டு போயிருவேன், அடிகள் நாடி செத்து போயிருவேன், முட்டுகிற குண்டோட தெரிஞ்சு போய் பாத்துக்க.
கோத்தா குண்டா புடிச்சு புளிப்பால் பேரு ஏத்தி ஏற விட்டுட்டு போயிட்டே இருப்பேன். குடுக்குற உள்ள குண்டா குடிக்க அண்ணன் கபடி அடி. ஏய், நான் போற மட்டும் ஜாம காணாம போயிரு ஆக மணிக்கு.
அடிகளை ஆப்ப தெரிச்சிரும் பாத்துக்க. அடிகள் நாடி தொங்கிரும் பாத்துக்க.
ஏய், வேணா பாத்து. என்ன
என்னது போடணும்? தூக்கிட்டு பாக்கணுமா? என்னது பாக்குற? பாவாடை தூக்குனா போடுங்கிறவாரு. அப்ப பெரியப்பா உன் ஆசை இங்க இருக்கிறவாரு.
எங்க இருக்குது அவர்கிட்ட என்ன பாரு.
ஏமா ஒரு ஆம்பளை பார்த்து ஒரு ஆம்பளை வந்தானே வாங்க பால் சாப்பிடுறீங்களா, பழம் சாப்பிடுறீங்களா, இல்லாட்டி விட்டு இதை சாப்பிடுறீங்களா கேட்கணும்.
ஏன் ஒரு பொம்பளைக்கு வந்தோடனே நீ மரியாதை பேசிருந்தா நானும் மரியாதை கொடுத்து வாங்க.
இவன் என்ன மரியாதை பேசல? இருமா, ஏ இருத்தா, சும்மா இருமா.
ஏய் இரியா, வாங்க இரியா, ஏய் இரியா நிப்பாட்டியா, வாயா உட்காரியா, வாங்க.
என்ன நீ பெரிய ஆளா?
அதை சாப்பிடுறீங்களா, இதை சாப்பிடுறீங்களா, பால் சாப்பிடுறீங்களா, பழம் சாப்பிடுறீங்களா, இல்ல அதைத்தான் சாப்பிடுறீங்களா, இல்ல இதைத்தான் சாப்பிடுறீங்களான்னு கேட்டு இருந்திருப்பேன். அது கேட்கிற மாதிரி நீ நடந்துட்டியாயா?
என்ன வாங்க ஹலோ வணக்கம்.
ஹலோ, நான்
என்ன என்ன சொல்றீங்க? எங்க ஆத்தா அங்க போன, எங்க அப்பா எங்க போன?
போவாய் எதுக்கே?